இது Simply Divine series powered by Giri. Navaratri ஐந்தாம் நாள் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ரொம்ப விசேஷமான வெள்ளிக்கிழமை. நம்ம வீட்டில் என்ன செய்யணும்? இந்த நாள் மகாலட்சுமிக்கு உரியது. அம்பாள் வைஷ்ணவி ரூபத்துல வணங்கப்படுறாங்க. பவளமல்லி, பாரிஜாத மலர்களை கொண்டு அம்பாளுக்கு அலங்காரம் செய்யலாம். கிளி, மயில் போன்ற பறவைகளின் உருவத்தை கொண்டு கலர்ஃபுல்லான ரங்கோலி கோலங்களை வீடு முழுக்க போட்டுக்கலாம். ஏதாவது ஒரு பாயசமோ மொச்சை பயிறு சுண்டலையும் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். வட இந்தியால இந்த நாள்ல அம்பாள் எப்படி வணங்கப்படுறாங்க தெரியுமா? ஸ்கந்த மாதாவாக, அதாவது கந்தனின் தாயாக, கார்த்திகேயனை மடியில அமர்த்தியபடி தாய்மை, அன்பு, கருணையை பொழியும் ஸ்வரூபத்துல வணங்கப்படுறாங்க. நார்த் இந்தியால குடும்ப ஒற்றுமைக்காக வேண்டி ஸ்கந்த மாதாவுக்கு வாழைப்பழங்களை நெய்வேத்தியமாக படைப்பாங்க. நம்ம வீடுகள்ல விளக்கேற்றி காலையில லலிதா சகஸ்ரநாமத்தை கட்டாயம் ஃபோக்கஸ்டாக பாராயணம் செய்யுங்க. மாலையில பந்துவராளி ராகத்துல அமைந்த அம்பாள் பாடல்களை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க மத்தவங்க வீட்டுக்கு கொலு பார்க்க போனாலும் இந்த ராகத்துல அமைந்த பாடல்களை பாடுங்க. அனைவருக்கும் இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.